கால்பர் எப்போ வரும், கால்பர் வருமா வராதா, சிலபஸை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வராது. ஸோ இந்த வீடியோ தொகுப்புல PGTRB Economics TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ கால்பர் எப்போ வரும், கால்பர் வருமா வராதா, எப்போ தான் கால்பர் பண்ணுவாங்க, எவ்வளோ வேகன்சி போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய குழப்பத்துல அதுக்கு இடையிலையுமே நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக இந்த வீடியோ தொகுப்பு. ஸோ நீங்க நல்லா படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா மனசை தளர விட்டுறாதீங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. அப்படின்னா படிச்சா மட்டும்தான் நம்மளால சக்சஸ்ஃபுல்லா பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நான் இன்னும் படிக்க ஸ்டார்ட் பண்ணல, கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன் அப்படின்னா இப்பவே உங்களால படிக்க முடியல அப்படின்னா கால்பர் வந்ததுக்கு அப்புறமா மட்டும் எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க? அதே மாதிரி நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் நம்ம நிறைய கவர் பண்ற மாதிரி இருக்கு, நிறைய அப்டேட் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அந்த பர்டிகுலர் டைம்ல நம்மளால எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியாது. ஸோ அப்போ நம்மளுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லாத்தையுமே படிக்கணும், ரிவிஷன் பண்ணணும், அதை படிக்கணும், இதை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குமே தவிர சிலபஸை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வராது. ஸோ நம்ம இப்ப இருந்தே படிச்சிட்டோம் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம கையில சிலபஸ் இருக்கு. அப்போ அந்த சிலபஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து எப்போ எக்ஸாம் வந்தாலுமே நம்ம ஈஸியா எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாம எக்ஸாமை அப்ரோச் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்புல PGTRB Economics பொருளாதாரம் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் ஓல்டு சிலபஸ்ல கிட்டத்தட்ட 19 யூனிட் அவைலபிளா இருந்துச்சு. பட் இப்போ நியூ சிலபஸ்ல ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா 10 யூனிட் தான் கொடுத்துருக்காங்க. இந்த 10 யூனிட் நம்ம படிச்சாலுமே போதுமானது. ஓகேவா, இதுலயே நம்ம நல்லா ஸ்கோர் பண்ணலாம். அப்போ நம்முடைய அகாடமி சார்பா PGTRB Economics பொருளாதாரத்துக்கு Tamil medium and English medium ரெண்டுக்குமே material plus test page issue பண்றோம். இப்போ இந்த வீடியோ தொகுப்புல வந்து எக்கனாமிக்ஸை பொறுத்த மட்டும் ஆடம் சுமித் வந்து பொருளாதாரத்தின் தந்தை அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் ஜவஹர்லால் நேரு தான் நம்ம இந்தியா பொருளாதாரத்தை நிறுத்தினது. ஓகேவா, அப்போ அவருடைய நேமை வச்சுதான் இந்த எக்கனாமிக்ஸ் பேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜவஹர்லால் நேரு பேஜ். இந்த பேஜ்ல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, அதாவது நியூ சிலபஸ் வைஸ் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட எல்லா அடிப்படையான தகவல் எல்லாமே இதுல வந்து கவர் ஆகும். 10 யூனிட் இருக்கு அப்படின்னா 10 யூனிட்ல இப்ப என்னெல்லாம் டாபிக் இருக்கு அது எல்லாமே கவர் ஆயிடும். அது போக educational psychology, current affair GK, Tamil தகுதி தேர்வு அண்டு பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள், இது எல்லாமே கவர் ஆயிரும். அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே இதுல கவர் ஆயிரும். ஓகே, அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் ஃபர்ஸ்ட் பெஸ்ட்டாக வருது, தமிழ் மீடியமா English மீடியமா? எனக்கு வந்து English மீடியம் நல்லா ஃப்ளூன்சியாக வரும், கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கரெக்டான ஆன்சர் கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்க சூஸ் பண்ண வேண்டியது English மீடியம். இல்லை எனக்கு வந்து English வந்து அரைங்குறையமாக தான் வரும், எனக்கு வந்து தமிழ் பெட்டரா வரும் அப்படின்னா நீங்க படிக்க வேண்டியது Tamil medium. Okay, so Tamil மீடியத்தில் படிச்சு பாஸ் பண்ண முடியும், போஸ்டிங்கும் வாங்க முடியும். ஓகேவா, ஸோ அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி மனசை போட்டு குழப்பாம உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை தேர்ந்தெடுத்து படிக்கும்போது ஈஸியாக எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ சிலபஸ் பார்க்கலாம். ஸோ நான் சொல்ல போகிறது தமிழ் மீடியம் சிலபஸ். ஃபர்ஸ்ட் யூனிட் என்ன அப்படின்னா நுண்ணிய பொருளாதாரம். இதில் நுகர்வோர் நடத்தை கோட்பாடுனா என்ன, அதே மாதிரி கார்டினல் மற்றும் ஆர்டினல் அணுகுமுறைனா என்ன, தயாரிப்பாளர்னா என்ன, அதே மாதிரி காரணி, விலை, இந்த மாதிரி ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கு. இதை பத்தி நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். நான் ஃபுல்லா சொன்னேன் அப்படின்னா வீடியோ லென்த்தாக போகும். அதை மாதிரி நான் ஷார்ட்டாக தான் சொல்றேன். இந்த syllabus Tamil medium syllabus already நம்முடைய ஜவஹர்லால் நேரு எக்கனாமிக்ஸ் குரூப்ல நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பேரியல் பொருளாதாரம், தேசிய வருமானம்னா என்ன, அதே மாதிரி கணக்கியல் முறைகள்னா என்ன, கிளாசிக்கல் மற்றும் ஹெய்ன்ஸ் அண்ட் போஸ்ட் அந்த தியரினா என்ன, அதே மாதிரி நுகர்வோர் மற்றும் முதலீட்டு செயல்பாடுகள்னா என்ன. இதுல வந்து நிறைய டேர்ம்ஸ் இருக்கு. அதாவது மேக்ரோ தியரினா என்ன, ரிகார்டோ தியரினா என்ன, மார்க்ஸ் ஹெய்ன்ஸ் தியரினா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதையுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 3 பொறுத்த மட்டும் பணம், வங்கி. ஸோ பணத்தினுடைய தேவைகள் என்ன, அதனுடைய அணுகுமுறைகள் என்ன, பண வீக்கம்னா என்ன, பணவியல் கொள்கைனா என்ன, அதனுடைய தரநிலைகள்னா என்ன, விமர்சனம்னா என்ன, மூலதன சந்தைனா என்ன அப்படிங்கிற மாதிரி அதனுடைய டேர்ம்ஸ் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 4 பொறுத்த மட்டும் சர்வதேச பொருளாதாரம். ஸோ சர்வதேச பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது இன்டர்நேஷனல் லெவல்ல நம்ம என்னெல்லாம் பண்ணுதோம் அப்படிங்கிற மாதிரி சர்வதேச வர்த்தகம்னா என்ன, பொருளாதார வளர்ச்சினா என்ன, சர்வதேச கோட்பாடுகள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அதே மாதிரி விகித கொள்கைகள், அந்நிய செலவாணி, அதே மாதிரி சர்வதேச மூலதன இயக்கங்கள், GATT, அதே மாதிரி WTO, EU, Asian கொள்கைனா என்ன, சார்க் அமைப்புனா என்ன, பிரிக்ஸ் அமைப்புனா என்ன, IMFனா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே இந்த யூனிட் 4ல படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சார்க் அமைப்பு, இந்த பிரிக்ஸ் அமைப்பு, IMFO, இது எல்லாமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம ஓவராலாக வந்து இப்போ பிரிக்ஸ் மாநாடுனா என்ன, சார்க் மாநாடுனா என்ன அப்படிங்கிற மாதிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். நீங்க படிக்கவே இல்லை, இப்போ தான் புதுசாக படிக்க போறீங்க அப்படின்னா அதை பத்தி நல்லா ஃபுல்லா டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து யூனிட் 5 பொறுத்த மட்டும் பொது பொருளாதாரம். ஸோ பொது பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது பொது நிதியின் பங்கு, வரி விதிப்பு நியாதிகள்னா என்ன, அதே மாதிரி ஜிஎஸ்டியினுடைய பங்குனா என்ன. இப்போ ஜிஎஸ்டியை பத்தியே நிறைய பேருக்கு தெரியாம தான் இருக்கு. அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு ஜிஎஸ்டினா என்ன, அதே மாதிரி ஸ்டேட்னா என்ன, சென்ட்ரல்னா என்ன, இன்டர்நேஷனல் ஜிஎஸ்டினா என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த மூணையுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் ஜிஎஸ்டி வந்து அந்த டேக்ஸ் வந்து பே பண்ணணும், யாரெல்லாம் பே பண்ணக்கூடாது, அதை பத்தியுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் நம்ம ஃபேமிலிக்கு எப்படி பட்ஜெட் போடுவோமோ அதே மாதிரி தான் ஒரு ஸ்டேட்டுக்குமே பட்ஜெட் போடுவாங்க, நம்ம நாட்டுக்குமே வந்து பட்ஜெட் போடுவாங்க. ஸோ இந்த இதுக்கு இவ்வளவு செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அப்போ அந்த ரூல்ஸ் படிலாம் அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ யூனிட் 5 வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்து யூனிட் 6 பொறுத்த மட்டும் பொருளாதார வளர்ச்சி மற்றும் பொருளாதார வளர்ச்சி. ஓகேவா? ஸோ பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாடு இருக்கு அப்படின்னா அந்த நாட்டினுடைய வளர்ச்சி எல்லாமே பொருளாதாரத்தை நம்பி தான் இருக்கு. அப்போ அந்த நாட்டுல பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் போது அந்த நாடு வந்து ரொம்ப டவுன் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்ப இலங்கையவே எடுத்துக்கிறோமே. இலங்கையில வந்து ஒரு டைம்ல பொருளாதார வீழ்ச்சி வந்து நடந்துச்சு. அதனால மக்களுக்கு உணவு இல்லாம, தண்ணி இல்லாம, ஃபுட் இல்லாம நம்ம நாடே இலங்கைக்கு வந்து டொனேஷன் பண்ணணும். அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் எவ்வளவுக்கு எவ்வளவு வளருதோ அப்படி இருக்கும்போது மட்டும்தான் அந்த நாடு வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும். அப்படி இல்லை அந்த நாடு வந்து ரொம்ப டவுனா இருக்கு அப்படின்னா அது வந்து ஏழ்மையான பாதையை நோக்கி தான் செல்லும். ஓகே, அதே மாதிரி ஒரு ஸ்டேட் இருக்கு அப்படின்னா அந்த ஸ்டேட்டுன்னு சொல்லி ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி தான் இண்டஸ்ட்ரியல் ஏரியா எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்போ பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது இதுல ஜிடிபினா என்ன, அதே மாதிரி தனிநபர் வருமானம்னா என்ன, பொருளாதார வளர்ச்சியின் குறிகாட்டிகள்னா என்ன, பொருளாதார வளர்ச்சியின் கோட்பாடுகள்னா என்ன, இதுல நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அந்த எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் 7 பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழல் பொருளாதாரம் மற்றும் மக்கள் தொகை. ஸோ சுற்றுச்சூழல் பொருளாதாரம்னா என்ன, நம்மளை சுத்தி என்னெல்லாம் எக்கனாமிக் லெவல்ல வந்து குரோத் ஆகுதோ அது எல்லாமே சுற்றுச்சூழல் பொருளாதாரம் தான். அதே மாதிரி மக்கள் தொகை. இப்போ மக்கள் தொகை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு காலகட்டத்துல ஒரு கிராமத்துல ஒரு 100 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 100 பேரினுடைய வருமானம் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம கால்குலேட் பண்ற மாதிரி இருக்கும். அதுலயுமே வந்து வேலை பார்ப்பாங்க, பார்க்காம இருப்பாங்க. அப்போ அங்க யாரு வேலை பார்க்காங்களோ அவங்கள வச்சுதான் அந்த குடும்பம் வந்து ரன் ஆகுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ சென்னை மாதிரி ஒரு பெரிய சிட்டி இருக்கு அப்படின்னா மேக்சிமம் அங்க இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி இருக்கு அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க. அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க. ஸோ தங்கச்சி அக்கா இருக்காங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து வேலைக்கு போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சென்னை மாதிரி சிட்டில வாழ்றதுக்கு நம்ம எல்லாருமே வேலைக்கு போனா மட்டும்தான் கொஞ்சம் பெட்டரா வந்து லைஃப் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். அப்போ ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரெண்ட் இருக்கு. ஒரு கிராமத்து வாழ்க்கை முறைக்கும் ஒரு சிட்டியில ஒரு நகரத்து வாழ்க்கை முறைக்குமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கு. அப்போ சுற்றுச்சூழல் பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது சுற்றுச்சூழலினுடைய பொது நன்மை, அதே மாதிரி ஒரு மார்க்கெட் இருக்கு அப்படின்னா அந்த மார்க்கெட்டு எப்படி குரோத் ஆகுது, எப்படி டவுன் ஆகுது, அதுல வரக்கூடிய செலவுகள் என்ன, அதே மாதிரி அதுல வரக்கூடிய பணங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மக்கள் தொகை கோட்பாடுனா என்ன, நோயுற்ற தன்மை, கருவுறுதல், பிறப்பு, இறப்பு. அதாவது ஒரு நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு 10 குழந்தை பிறக்கு அப்படின்னா அதே மாதிரி 10 இறப்புமே வந்து ஈக்குவலா வந்து இருந்துகிட்டு இருக்கும். ஸோ இறப்பு அதிகமா இருக்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய மக்கள் தொகையுமே வந்து அதிகமா இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி ஒரு நாட்டுல இறப்பே இல்லை, பிறப்பு மட்டும்தான் இருக்கா அப்படின்னா என்ன ஆகும், மக்கள் தொகை வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். ஸோ அடுத்து யூனிட் 8. யூனிட் 8 பொறுத்த மட்டும் இந்திய பொருளாதாரம், அதே மாதிரி யூனிட் 9 பொறுத்த மட்டும் இந்திய பொருளாதாரம் 2. இந்த ரெண்டு யூனிட்டுமே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்தியாவை பற்றி தான் படிக்க போகிறோம். ஸோ இந்தியா பொருளாதாரத்தின் அம்சங்கள், இந்தியாவில் தேசிய வருமானம்னா என்ன, அதனுடைய வளர்ச்சி முறைகள் என்ன, பொருளாதாரத்தை நம்ம இந்தியா வந்து எப்படி சமாளிக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்தியாவில் உள்ள தொழிலகங்கள், தொழில்கள், பங்குகள், அதே மாதிரி MSME, இந்த MSME பொறுத்த மட்டும் சிறு மற்றும் குறு தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இது. அப்போ அதை பத்தியுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்தியாவில் சேவைகள், வெளிநாட்டு வர்த்தகம்னா என்ன, எக்ஸெட்ரா. அப்புறம் இந்தியாவில் நிதி அமைப்பு வந்து எப்படி இருக்கு. அதே மாதிரி யூனிட் 9 பொறுத்த மட்டும் புதிய பொருளாதார கொள்கை, தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல் மற்றும் உலகமயமாக்கல், இந்த மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்தியாவில் திட்டக்குழு வந்து எப்படி இயங்கிட்டு இருக்கு, அதே மாதிரி நிதி ஆயோக்னா என்ன, இந்த நிதி ஆயோக்கை பத்தி நம்ம நிறைய படிக்கணும், அதை பத்தியுமே பார்க்கணும். ஓகேவா? இந்தியாவில் கிராமப்புற பொருளாதாரம். ஸோ ஒரு டைம்ல கிராமத்துல வந்து மேக்சிமம் வந்து அக்ரி மட்டும்தான் அவைலபிளா இருக்கும், அதாவது விவசாயம் மட்டும்தான் அவைலபிளா இருக்கும். ஆனா இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல இப்போ கரண்ட்ல ஒரு கிராமம் இருக்கு அப்படின்னா அந்த கிராமத்துல யாரோ ஒருத்தர் ஒரு எக்கனாமிக் லெவல்ல ஒரு கடையோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ ஒரு மெடிக்கல் ஷாப்போ வந்து வச்சிருக்க தான் செய்யறாங்க. அப்ப அதை வச்சுமே நமக்கு பொருளாதாரம் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. அப்ப அதை பத்தியுமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாடு பொருளாதாரம் அம்சங்கள், வளர்ச்சி, கட்டமைப்பு, அதே மாதிரி தமிழக பொருளாதாரத்தில் உள்ள முக்கிய சவால்கள், அதை பத்தி படிக்கிற போறோம். அடுத்து யூனிட் 10 பொறுத்த மட்டும் அளவு முறைகள், தரவு சேகரிப்பு, அதே மாதிரி மதிப்பீட்டின் கோட்பாடு, கணித பொருளாதாரம், பயன்பாடுகள், மாதிரி பொருளாதாரம், இந்த மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ PGTRB எக்கனாமிக்ஸை பொறுத்த மட்டும் ஒரு 10 யூனிட் இருக்கு. இந்த 10 யூனிட்ல மிக முக்கியமான யூனிட் எல்லாமே நான் நம்முடைய டெஸ்ட் பேஜ் குரூப்ல வந்து நான் வந்து சொல்லுவேன், அதை நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லி நம்ம இந்தியா, தமிழ்நாடு, அதே மாதிரி நம்ம இந்தியாவில் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், GST, அதே மாதிரி யாரு பே பண்ணணும், யாரு பே பண்ணக்கூடாது, தமிழ்நாட்டில் உள்ள மிக முக்கியமான தொழிலகங்கள், இதை பற்றி எல்லாமே படிக்க போகிறோம். ஸோ படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நல்லா ஆழ்ந்து படிக்கும்போது இதை விட நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக ஜவஹர்லால் நேரு இந்த பேஜில் new syllabus wise material test page Tamil medium and English medium ரெண்டுக்குமே போஸ்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் மீடியம் அப்படின்னா உங்களுக்கு audio recording classes, video recording classes அவைலபிளாக இருக்கும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். English மீடியம் அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் Tamil medium audio recording classes, video recording classes நீங்கள் அசஸ் பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகே, ஆல்ரெடி எக்கனாமிக்ஸ்க்கு பொறுத்த மட்டும் 6 to 12 வரைக்குள்ள பேசிக்கான அப்டேட் எல்லாமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்ன கூட்டி நம்ம சிலபஸ் பார்க்கணும், ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கணும், அதே மாதிரி அடிப்படையான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக சிலபஸ்ல உள்ள டாபிக் எல்லாமே நம்ம கவர் பண்ணணும், பேசிக்கான அப்டேட் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள், தமிழ் தொகுதி தேர்வு இதுவுமே படிக்கணும். இது எல்லாத்துக்குமே இந்த ஜவஹர்லால் நேரு டெஸ்ட் பேஜில் கவர் ஆயிரும். நீங்க படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB எக்கனாமிக்ஸ்க்கு தேவையான material plus test page Tamil medium and English medium ரெண்டுக்குமே அவைலபிளாக இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீல்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை PGTRB economics preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அட்மிஷனுக்கு நீங்கள் வந்து முந்திக்கோங்க. ஏன்னா ரொம்ப கம்மியான சீட்டு தான் நம்ம வந்து அலாட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நல்லா படிக்கிங்க, என்னால் நான் வந்து ஜாப் வாங்கணும் அப்படின்னா நம்ம அகாடமி யூஸ் பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.